Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. நான் உங்கள் அஞ்சலி. இன்றைக்கி நான் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க, அதை பற்றி தான் உங்கள் கூட நான் பேச போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி என்னோடய வீட்டில் எல்லா சிலைகளுக்கும் அபிஷேகம் செஞ்சேன். என்னோடய பழைய சிலைகளெல்லாம் என்ன பண்ணீங்க அப்படின்னு கே நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டீங்க. அதாவது நான் இவ்வளோ புது விக்கிரகம் வாங்கியிருக்கேன், அப்போ என்னோடய பழைய விக்கிரகங்களாக நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிருந்தீங்க. இன்னொரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா அதே போல் வந்து அவங்க வீட்டில் நிறைய விக்கிரகம் வச்சு அவங்க வழிபட்டாங்களாம். ஆனால் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால அவங்க வந்து அடிக்கடி ஊருக்கு போகிற வேலை இருக்குமா அவங்களுக்கு. அதனால் அவங்க அம்மா வீட்டுக்கு போய் இருக்க போகிறாங்களாம். அவங்க அம்மா வீட்டுக்கு போகும்போது அவங்க வீட்டில் இருக்கிற சிலையை அவங்க என்ன செய்யறது, நான் எங்கள் அம்மா வீட்டிலே போய் வச்சுக்கட்டுமா, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்கான பதிலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நான் என்னோட பழைய சிலைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த கோவில்லையும் போய் வைக்கலை. அதே மாதிரி சில பேர் சொல்லுவாங்க நீர்நிலைகளெல்லாம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் அது மாதிரி எதுவுமே இன்னும் செய்யலை. என்னோடய பழைய சிலைகளை வந்து நான் பத்திரமா ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு தனியாக எடுத்து பீரோவில் தாங்க வச்சுருக்கேன். நாம் எப்போவுமே புது சிலை வாங்கி வழிபட்டு, அதாவது அந்த பு புது வாங்கிட்டு வர புது சிலைக்கு நாம் உயிர் கொடுக்கும் பொழுது அந்த பழைய சிலையை நம்ம இவ்வளோ நாள் வச்சு வழிபட்டுட்டு வந்திருப்போம். அதுலேயும் நிறைய சக்திகள் இருக்கும், அதுலேயும் அந்த கடவுள் இருப்பார். நாம் வந்து அந்த கடவுள்கிட்ட நான் வந்து உங்களை வந்து புது சிலையாக மாற்றி வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கேன், நீங்கள் வந்து அந்த சிலையிலிருந்து இந்த சிலைக்கு மாறி என்னோடய வீட்டில் எப்போவுமே அருள் புரிகிற மாதிரி தொடர்ந்து அருள் புரியுங்க கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நாம் மனசார வேண்டி நம்ம வந்து அந்த புது சிலைக்கு வந்து உயிர் கொடுக்கணும். ஏன்னா பழைய சிலை தான் அப்படின்னு சொல்லிட்டு நாம் அலட்சியமாக எடுத்துக்க கூடாது. அந்த சிலையை நாம் தூக்கி போடவும் கூடாது. அந்த பழைய சிலையையும் நாம் ரொம்ப பத்திரப்படுத்தி வைக்கணும். ஏன்னா வந்து அதை தான் நம்ம இவ்வளோ நாள் வந்து கடவுளாக நினச்சி வழிபட்டுட்டு வந்தோம். ஒரு புதுசாக ஒரு விஷயம் ஒரு விஷயம் கிடைச்ச உடனே பழைய விஷயத்தை நாம் மறந்துடக்கூடாது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா பழைய சிலைகளில் வந்து எதனா ஒரு பாதிப்பு வந்திருக்கும், அதாவது கை எதனாச்சும் உடஞ்சிட்ருக்கும், அது போல் எதனாச்சும் இருக்கும். அந்த மாதிரி போல் நிலைமையிலையும் நாம் சிலைகளை வந்து மாற்றி வழிபடுவோம். அந்த மாதிரி இருக்கும் போது கூட நாம் அந்த உடஞ்ச சிலைகளை கூட பத்திரப்படுத்தி வைக்கணும். நம்ம வீட்லேயே நம்மளுக்கு வச்சுக்க மனசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா நிறைய மண்ணால் ஆன சிலைகள்லாம் இருக்கும். அதை வந்து நம்ம வீட்லேயே தண்ணியில் கரைச்சிட்டு அதை நம்ம செடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சன் தண்ணியை வந்து செடியில் நாம் விட்டுடலாம். அப்படி இல்லாமல் வேறு, அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா பீங்கான்லலாம் கிடைக்கிது, என் பித்தளையிலே பித்தளை பொருட்களையே கிடைக்கிற சிலைகள் கூட சில சமயம் வந்து உடஞ்சிடுது. அது போல் நாம் உடஞ்ச சிலைகளை வந்து கடல்லலாம் விடாமல் நீர்நிலைகள், அதாவது ஓடும் பார்த்திங்களா, ஆறு மாதிரி ஓடும் நீர்நிலைகள், அது போல் இருக்கிற இடத்துல நாம் போய் விட்டுடலாம். ஏன்னா கடலை நாம் போட்டாலும் மறுபடியும் கரை ஒதுங்கி அது வந்து கொஞ்சம் நம்ம மனசு, அதாவது அந்த மைண்ட், நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கடலில் சில பேர் வந்து இந்த விநாயகர்லாம் போ போடுவாங்க, கரைக்க போடுவாங்க. அப்போ வந்து அது என்ன ஆகும்னா மறுபடியும் அந்த கரையில் ஓரமாகவே ஒதுங்கி வந்து அந்த விநாயகர் வந்து சில பேர் மிதிச்சிட்டுலாம் போவாங்க. அது வந்து பார்க்கவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் மனசுக்கு. நம்ம எப்போவுமே, நான் வந்து எப்போவுமே கடலில் போடவே மாட்டேங்க. ஏன்னா வந்து அது ரிட்டன் நம்மக்கிட்டே வரும். அது பார்க்க கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருக்கும் எனக்கு. அதனால் நீர்நிலைகள் ஓடுற மாதிரி இருந்தால் அதில் நாம் போய் விட்டுடலாம். அப்படி நாம் விடும்போது, அதாவது நம்ம வீட்டில் நாம் பயன்படுத்திட்டு வந்த சிலைகளை நீர்நிலைகளை போய் விடும்போது, இப்போ விநாயகர் பூஜையில் விநாயகர் சிலையை நாம் தண்ணியில் கரைக்கும் போது பூஜை செஞ்சுட்டு தான் விடுவோம். அதாவது ஒரு அட்லீஸ்ட் ஒரு கற்பூரம் காட்டியாச்சு நம்ம அவரை வழி அனுப்பி வைப்போம். அதே போல் தாங்க நாம் நம்ம பழைய சிலைகளை நீர்நிலைகளை விடுதா இருந்தால் அந்த சிலைக்கான மரியாதையை நாம் கொடுத்து அந்த சிலையை நாம் வீட்டிலேருந்து நல்லபடியாக வெளியே அனுப்பி வைக்கணும். அதே போல் தான் நான் பார்த்துருக்கேன், நிறைய இந்த ஊதவத்தி, இந்த கற்பூரம்லாம் சாமி படங்கள்லாம் போட்டு வந்திருக்கோம். அது மாதிரி நாம் கண்ணில் பட்டால் அதை வந்து நாம் அது மேலேயே மெரிச்சிட்டு நடந்துட்டு போகாமல், அது மாதிரி படங்கள் கிடைச்சா கீழே நம்ம போகிற வழியில் கிடைச்சா பார்த்தா நாம் அதை எடுத்து ஓரமாக எங்கன்னா வைக்கலாம். அப்படி இல்லையா நம்ம வந்து அதை எங்கன்னா ஒரு பத்திரப்படுத்தி நாம் கூட வச்சுக்கலாம். நம்மளால் வச்சுக்க முடியலைன்னா அதை பாதுகாப்பான ஒரு இடத்துல நாம் வச்சுட்டு வரணும். அதை விட்டு நாம் அது மேலேயே நடந்துட்டு போகக்கூடாது. இது வந்து எனக்கு தோணுச்சு. இதை நான் ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி ஒரு நல்ல வாய்ப்பாக அமைஞ்சுது. இது போல் தாங்க நம்ம பழைய சிலைகளெல்லாம் பயன்படுத்தணும். அப்படி இல்லை எங்களுக்கு இன்னும் டவுட் இருக்குது, என்ன செய்யணும் எனக்கு தெரியல, எங்கள் வீட்டு பக்கத்துலலாம் நீர்நிலைகள் இல்லை அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் பக்கத்துலேயே இருக்கிற கோவிலில் கூட நம்ம போய் எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம். அப்படி கோவிலில் வைக்கும் போது அங்கே இருக்கிற குருக்களை கேட்டுட்டு நாம் வைக்கணும். ஏன்னா வந்து அங்கேயும் கோவில்லையும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கால் மிதிப்படுற இடத்துலையே வச்சுட்டு போயிடுவாங்க.
அது போல் இல்லாமல் ஒரு பாதுகாப்பான இடத்துல அந்த சிலையை நீங்கள் வச்சுட்டு வரணும். இப்போ வந்து அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அதாவது என்னோடய வீட்டில் இருக்கிற சிலையை நான் என்ன பண்ணலாம், நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், நான் இப்போ வந்து ஊருக்கு போகிற சூழ்நிலை ஏற்படும், நான் வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கேன், இப்போ என்னோடய சிலையை வந்து நான் என்னோடய அம்மா வீட்டில் பத்திரப்படுத்தி வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வைக்கலாங்க. ஏன்னா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது நிறைய பேரால் தினமெல்லாம் பூஜை செய்ய முடியாது. அதனால் நாம் அந்த வழிபாடு வந்து நம்மளுக்கு தடைப்படும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம சிலையெல்லாம் பத்திரப்படி பத்திரப்படுத்தி வைக்கிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. சிலைகளை பார்த்திங்கன்னா ரொம்ப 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 பயபக்தியாக நாம் நம்ம வீட்டில் வச்சு வழிபடணும். சிலை தானே அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அதுக்கான மரியாதை எல்லாமே நாம் கொடுத்து அவங்கள ரொம்ப பாதுகாப்பாக நாம் வச்சுக்கணும். மனசுக்கு பிடிச்சிட்டு எல்லா சிலையும் வாங்கி வச்சுக்க கூடாதுங்க. அதற்கான மரியாதையை நாம் கொடுத்து தான் ஆகணும். அதை வந்து நம்ம ஒரு கடவுளாகவே நினச்சி வழிபட்டுட்டு வரணும். நிறைய பேர் சொல்கிறாங்க silai vazhipado பண்ணக்கூடாது, silai vazhipado வந்து வீட்டில் வச்சு வழிபடுறது தவறு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது வந்து அவங்களோட மனநிலை. அதாவது ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. உங்கள் மனசுக்கு தோணுதா, உங்கள் மனசுக்கு வந்து நீ சிலை வச்சு வழிபட்டால் நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் சிலை வச்சு வழிபடலாம். ஏன்னா வந்து உங்கள் மனசில் தோன்ற விஷயத்த அந்த கடவுள் தான் உங்களை மனசில் தோன்ற வைக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அந்த கடவுளே உங்கள் வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்டுட்டாரு. அதுக்கப்புறம் வந்து இவங்க சொன்னாங்க சிலை வச்சுக்க கூடாது, அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு எடுக்காமல் உங்கள் மனசுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் வச்சு தாராளமாக வழிபடலாம். ஆனால் அதுக்கான மரியாதையை நாம் கொடுத்து தாங்க ஆகணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிலையை க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சுடு தண்ணியிலலாம் போய் போடுவாங்க. அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. சும்மா லைட்டாக நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சாலே, அபிஷேகம் செஞ்சுட்டு வந்தாலே போதும். அதை வந்து நம்ம ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஒரு சிஸ்டர் வந்து ஐயப்பா சுவாமி சிலை வழிபாடு செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நான் என்னோடய வீட்டில் வந்து ஐயப்பனை வச்சு வழிபட்டால் எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு என் மனசுக்கு தோணுச்சு. அதனால தான் நான் ஐயப்பனை வந்து வச்சு வழிபட்டுட்டு வரேன். மற்றபடி உங்களுக்கு வந்து அதில் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து வழிபட அவசியம் இல்லை. ஏன்னா வந்து உங்கள் மனசுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் நிச்சயமாக வச்சு வழிபடலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஐயப்பனோட ஃபோட்டோ கூட வச்சு நீங்கள் வழிபடலாம். நான் எப்படி சிலையை பார்க்குறேன்னா, இப்போ வந்து நான் வந்து varagiamman சிலை வச்சுருக்கேன். varagiamman சிலை பார்த்தீங்கன்னா வஸ்திரம் இல்லாமல் நான் வீடியோவில் காட்டியிருக்கவே மாட்டேன். ஏன்னா வந்து எனக்கு varagiamman சிலை அவ்வளோ முக்கியமானது. அவங்கள வஸ்திரம் இல்லாமல் காட்டுறது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் அபிஷேகம் செய்யும் போது கூட அவங்களுக்கு சின்னதாக ஒரு வஸ்திரம் சாத்திட்டு தான் நான் வீடியோவில் காட்டுவேனே தவிர அவங்கள வஸ்திரம் இல்லாமல் காட்ட எனக்கு சுத்தமாக மனசு கேட்கவே கேட்காது.
ஏன்னா நான் அவங்கள வந்து அவங்க அந்த சிலையில் உயிராக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக நம்புகிறேன். எனக்கு வந்து அது பிடிக்காத விஷயம். அது போல தான் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். உங்கள் மனசுக்கு எது விருப்பப்படுதோ அதை நீங்கள் செய்யணும். இவங்க சொல்லிட்டாங்க அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தயவு செஞ்சு மாற்றிக்காதீங்க. இப்போ நான் சொல்கிறது கூட என் மனசுலையும் என் வீட்டில் நடக்கிறதையும் என்னோடய வழிபாட்டையும் உங்ககிட்ட நான் சொல்கிறேனே தவிர நீங்கள் இது போல தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எதுவுமே உங்களுக்கு திணிக்க இல்லை. ஏன்னா கடவுள் வழிபாட்டுக்கு பார்த்தீங்கன்னா மனசு தாங்க ரொம்ப முக்கியம். நம்ம வந்து எவ்வளோதான் நம்ம பூஜை பண்ணி என்னென்ன நிறைய இப்போ வந்து நிறைய பூக்களோ இல்லை நிறைய அபிஷேகமும் செஞ்சுட்டு சாமி கும் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த வெளியே போய் யாருக்குன்னா ஒரு கஷ்டத்தையும் நம்ம மன கஷ்டத்தையும் கொடுத்தா அவ்வளோ நேரம் சாமி கும்பிடுது ஒரு ஒரு தேவையில்லாத விஷயமாக தான் எனக்கு தோணும். அதனால் வந்து நாம் என்ன தான் சாமி கும்பிட்டு சாமியை நம்பினாலும் நாம் வந்து கடவுள் இருக்கிறாரு, நம்ம பக்கத்துலேயே இருக்கிறாரு, அடுத்தவங்களுக்கு கெடுதல் செஞ்சால் அதை அவர் பார்த்துட்ருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நாம் மனப்பூர்வமாக நம்பணும். நம்ம வழிபட்டுட்டு மற்ற வழிபாடு மட்டும் செஞ்சுட்டு மற்றவங்களுக்கு கெடுதல் செஞ்சுட்டு இருந்தால் அதில் எந்த ஒரு பயனும் இல்லை. ஏதாச்சும் தினமும் ஒரு சின்ன ஒரு நல்லதுனாச்சும் மற்றவங்களுக்கு நீங்கள் செய்யுங்க. நான்லாம் பார்த்தீங்கன்னா சிவனப்பா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு சின்ன விஷயம் இப்போ வந்து எனக்கு வந்து என்ன சொல்லுறதுன்னா, இப்போ வந்து ஒரு பூனையை பூனை விலங்குகள் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ எனக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே பூனை கொஞ்சம் அலர்ஜி, அதனால் பூனை எனக்கு ஆகாது. அதனால எங்கள் வீ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் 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 சித்திக்கு வந்து பூனைனா ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து நிறைய பூனை வளர்ப்பாங்க. அவங்க வந்து பூனையை வந்து எனக்கு வந்து பூனை வந்து வீட்டு உள்ளே வந்தால் வந்து அவ்வளோவா பிடிக்காது. அதனால நான் பூனையை வந்து பூனை வீட்டுக்கு உள்ளே வரக்கூடாது அப்படின்னு அவங்கக்கிட்ட நான் சொல்லிடுவேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பூனை ரொம்ப பிடிச்சவங்களுக்கெல்லாம் இது கேட்கவே ரொம்ப கோவமாக வரும். எனக்கு தோணுனதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். எல்லாருக்கும் எல்லா விஷயமும் பிடிக்காது இல்லையா? அதனால் பூனை வந்து வெளியே உள்ளே வந்தால் ஒண்டி எனக்கு பிடிக்காது. உள்ளே வந்தால் நான் துரத்திடுவேன். மற்றபடி அது பூனைக்கு பால் தருது அதெல்லாம் நான் அவங்கக்கிட்ட கொடுப்பேன். பூனைக்கு எதுனா வாங்கி தரனா கூட என்னால் முடியலன்னா கூட நான் காசாக கொடுத்துருவேன். ஆனால் வந்து பூனையை பக்கத்தில் வச்சுக்க வேண்டி எனக்கு பிடிக்காது. இப்போ நான் பூனையை துரத்தும் போது எனக்கு வந்து சிவனப்பா வந்து இவனை பார்த்துட்டே இருக்காரு அப்படின்னு எனக்கு தோணிகிட்டே இருக்கும். எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். எனக்கு வந்து அந்த விஷயம் வந்து எனக்கு வந்து அது அந்த செயலை செய்ய பிடிக்காது. இருந்தாலும் நான் அந்த நேரத்தில் எனக்கு செஞ்சு தான் ஆகணும். நான் என்ன செய்யறது? நான் அதனால் அவர்கிட்ட ரொம்ப ரொம்ப மன்னிப்பு கேட்பேன். அப்பா நான் வந்து இந்த மாதிரி தப்பு செஞ்சிட்டேன், எனக்கு வந்து தெரியுது அது தப்புன்னு, ஆனால் என்னால் வந்து அதை திருத்திக்க முடியல, நீ தான் அந்த சூழ்நிலையை எனக்கு மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய அவர்கிட்ட இது வரைக்கும் வேண்டியிருக்கேன். ஆனால் இன்னும் அந்த சூழ்நிலை எனக்கு மாறலை, எனக்கு அப்படியே தான் இருக்குது.
கண்டிப்பாக அவர் எனக்கு மாற்றி கொடுப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே போல் தான் நிறைய நான் இப்போ சின்ன சின்ன தப்புகள் செய்யும் பொழுது, கோவப்படும் பொழுது, இப்போ வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா சட்டுன்னு பசங்க மேலெலாம் நம்ம கோவப்பட்டுடுவோம். அது போல் நேரத்தில் என்னடா நம்மளுக்கு இப்போ கோவப்பட தோணுதே, நம்ம இப்போ தான் கடவுள் பூஜை செஞ்சுட்டு வந்தோமே அப்படின்னு நினைப்போம். பூஜை ரூமில் பூஜை செஞ்சுட்டு அப்போ தான் வெளியே வந்திருப்போம். யாருன்னா வந்து நம்மளை டென்ஷன் படுத்துவாங்க. அந்த நேரத்தில் என்ன செய்யுதுன்னே தெரியாது, சட்டுன்னு கோவப்படுத்தி யாராவது நாம் திட்டிடுவோம். நான் நினைப்பேன், இப்போ தானே பூஜை ரூம்லேருந்து வந்தோம், அதுக்குள்ளேயும் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். நான் ஆனால் சில நேரத்தில் எனக்கே என்ன தோணுன்னா, இந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்ததே அந்த கடவுள், அதாவது அவர் தான் இந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்தாரு, கடவுளுக்கு தெரியும் இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ இந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்தது அவர் தானே, அப்போ அவருக்கு தெரியாதா இப்போ இந்த விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் அவர்கிட்ட வேண்டிப்பேன், அப்பா உன்னை இப்போ தான் வேண்டிட்டு வந்தேன், அதுக்குள்ளேயே என்னை இப்படி இந்த ஒரு சூழ்நிலைக்கு தள்ளிட்டியே, இவங்க மேலே என்னை கோவப்பட வச்சுட்டியே, என்னை மன்னிச்சிடு, இனிமேல் இனிமேல் வந்து இந்த சூழ்நிலையை வந்து எனக்கு ஏற்படுத்தி கொடுக்காதப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நிறைய விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருக்கேன். அதாவது இந்த கடவுள் வழிபாடு எப்படின்னா, நாம் ஒரு கெட்ட விஷயம் செஞ்சு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, நாம் உண உணர்ந்துட்டோம் இது கெட்டது தான் அப்படின்னு நம்ம உணர்ந்துட்டோன்னா, நம்ம கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இனிமேல் இது மாதிரி நடக்கக்கூடாது, என்னோடய சூழ்நிலையை என்னை மாற்றி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தொடர்ந்து வேண்ட வேண்ட அந்த மைண்டு வந்து நம்மளுக்குள்ளே இறங்கிடும். அப்போ என்ன ஆகும்னா, நாமளே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கோவத்தையும் மற்றவங்க மேலே காட்டுற வெறுப்பையும் நாம் குறைச்சிப்போம். நீங்களே பார்த்தீங்கன்னா சண்டை, இப்போ யார்கிட்டனா நீங்கள் சண்டை போட்டுட்டீங்க, அவங்க மேலே ரொம்ப கோவமாக இருக்கீங்க அப்படின்னீங்கன்னா, நீங்கள் இறை வழிபாடு செய்ய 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 அந்த கோபம் வந்து கம்மியாகி நீங்களே அவங்கக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்பீங்க. நீங்கள் எப்படிப்பட்ட ஆளாக இருப்பீங்கன்னா, ஒருத்தர் வந்து உங்கள் மேலேயே தப்பு இருந்தால் கூட நான் போய் மன்னிப்பு கேட்க மாட்டேப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு ஆளாக தான் இருப்பீங்க. அதுவே நீங்கள் இறை வழிபாடு செஞ்சுட்டு என்னோடய கோவத்தை வந்து நான் குறைச்சிக்கணும், மற்றவங்க மேலே நான் நல்ல ஒரு எண்ணத்தை தான் கொண்டு நான் நல்ல ஒரு எண்ணமாக நான் மத் மற்றவங்கக்கிட்ட பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட டெய்லி நீங்கள் வேண்டிட்டு வாங்க. எப்போவுமே எல்லாரும் என்ன கேட்போம், காசு கொடுப்பா, பணம் கொடுப்பா, நான் அறிவு கொடுப்பா, எனக்கு வந்து நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் வேண்டுமே தவிர, நான் வந்து கெட்ட எண்ணத்தோடு இருக்கக்கூடாது, மற்றவங்க மேலே அன்பு காட்டணும், மற்றவங்கள வந்து கோ மற்றவங்க மேலே கோவமாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாம் மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து அப்படி வேண்டுறதே இல்லை.
நான் எல்லாரையும் சொல்லலை, அந்த மாதிரி நினைக்கிறவங்கள நான் சொல்கிறேன். ஏன்னா நானே அந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டுலாம் வேண்டியிருக்கேன். இப்போ நான் வந்து இந்த இறை வழிபாடை செய்ய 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 தான் எனக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் தான் தோன்றுது. ஏன்னா வந்து இப்போ நம்ம சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுல இந்த காலேஜ் போகிற டைம்லலாம் நிறைய சண்டைலாம் போட்டிருப்போம். ஏன் நம்ம கல்யாணம், நான்லாம் கல்யாணம் ஆகாத புதுசுலேயே என்னோடய ஹஸ்பண்ட் கிட்டலாம் கொஞ்சம் நிறையவே சண்டை வரும். இப்போ நான் வந்து பூஜை செய்ய செய்ய என்ன ஆகுதுன்னா, அவர் மேலே என்ன தப்பு, என் மேலே என்ன தப்பு இருந்தால் கூட நான் ஃபஸ்ட்டு விட்டு தர மாட்டேன். அதாவது நான் சண்டை போடுவேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் மேலேயே தப்பு இருந்தால் கூட நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். சரி, அவர் வந்து இந்த மாதிரி வேலையில் கஷ்டம் பொழுகுது, அதனால நாம் வந்து சண்டை போடாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய மைண்டு வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. இதுதாங்க இறை வழிபாடோட ஒரு முக்கியமான விஷயமே. நம்மளு நமக்குள்ளே இருக்கிற ஒரு கெட்ட எண்ணத்தை வந்து அது எடுத்துடும். நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை கொடுக்கும். அதே போல் தாங்க என்னோடய வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு சிலையிலையும் நான் கடவுள் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக நம்புகிறேன். நீங்கள் வீட்டில் வந்து கடவுள் இருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் முழுமையாக நம்பிட்டீங்க, அப்போ என்ன பண்ணுவீங்க? கடவுள் முன்னாடியே சண்டை போட்டுகிட்டே இருப்பீங்களா? கடவுள் முன்னாடியே வந்து தப்பு வேலை செய்வீங்களா? செய்ய மாட்டீங்கல்ல. அதே போல் தாங்க நம்ம கடவுள் நம்ம வீட்டில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பிட்டோன்னா நாம் வந்து எந்த ஒரு கெட்ட செயலையும் நாம் செய்ய மாட்டோம். அதனால் வந்து கடவுள் வழிபாடு செய்யறது, அதாவது குறிப்பாக சிலை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது தாங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் ஐயப்பாவை வச்சு வழிபடுறீங்களே, தப்பு இல்லையா தப்பு இல்லையா? ஐயப்பா ஒரு கடவுள் தானேங்க, அவரை வச்சு வழிபடக்கூடாதா? அது என்ன தப்புன்னு தான் எனக்கு தெரியல. எனக்கு வந்து ஐயப்பா வந்து நல்லது தான் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு நான் முழுமையாக நம்புகிறேன். எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லவே மாட்டேன். எங்கள் வீட்டில் சிலை இருக்குது, varagiamman இருக்காங்க, சிவனப்பா இருக்கார், ஐயப்பா இருக்கார், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் பிரச்சனை இருக்குதான். ஆனால் வந்து நான் வெளிப்படையாக சில விஷயங்களை சொல்ல முடியாது. அந்த பிரச்சனைகளில் இருந்து நாமளை ஒரு நல்ல பாதையில் கொண்டு எனக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை தடுத்து, ஒருவேளை அந்த பிரச்சனையை வந்து நான் எப்படி அதை தீர்க்கணும் அப்படின்னு எனக்கு வழி சொல்லுறது வந்து என்னோட கடவுள் வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். இது போல் நம்பிக்கையே நாம் நல்ல பாதைக்கும் ஒரு நல்ல ஒரு உயரத்துல நாம் கொண்டு செல்லுறதுக்கு வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, சிலை வழிபாடு வீட்டில் வச்சு வழிபடலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற சிலைகளை வந்து எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கணும், என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனசுக்குன்னு ஒன்று தோணும், அதை வச்சு நீங்கள் செயல்படுங்க. கடவுளை நினச்சி பயப்படுங்க. கடவுள் இருக்கிறாரு, நம்ம வீட்டிலே இருக்கிறாரு, நம்ம கூடவே இருக்கிறாரு, நம்ம பக்கத்துலேயே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தினமும் நினைக்கணும். அப்போ தான் வந்து அந்த பயத்திலேயே நாம் நல்லதும் செய்வோம், சில வந்து தப்பான விஷயங்களும் செய்ய மாட்டோம்.
அதே போல் தாங்க சுறுசுறுப்பாகவும் ஆகிடுவோம். நம்ம வீட்டில் வந்து இப்போ லக்ஷ்மி அம்மா உட்காந்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துடுறீங்க. அப்போ அப்போ வந்து அந்த நேரத்தில் நம்ம உட்காந்துட்டு ஃபோனை நோண்டிட்டு சோம்பேறித்தனமாக இருக்க முடியுமா? லக்ஷ்மி அம்மா வந்துட்டாங்க அப்படின்னு நினச்சி நம்ம கடகடன்னு எல்லா வேலையும் செய்வோம்ல. அதே போல் தாங்க ஒரு வீட்டில் நாம் லக்ஷ்மி சிலையை வாங்கி வச்சுட்டோம்னாலே நம்ம வீட்டில் லக்ஷ்மி அம்மா இருக்காங்கன்னு தான் அர்த்தம். அந்த அம்மாவுக்கு நம்ம பயந்துட்டே நம்ம வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கிறதாகட்டும், சுறுசுறுப்பாக இருக்கிறதாகட்டும், எல்லா வேலையும் நம்மளே தாங்க பார்த்து செய்யணும். அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் மனப்பூர்வமாக உணரணும். எந்த சிலையும் வீட்டில் இல்லை, என் சும்மா ஒரே ஒரு பேருக்குன்னு ஒரு ஃபோட்டோ வச்சுட்டு விளக்கேற்றிட்டு வரோம். அப்போ நம்ம பயப்படுவோமா? நம்ம இப்போ கண் முன்னாடி நம்ம அப்பா அம்மா இருக்கிறாங்க, அவங்களுக்கே நம்ம பயப்படுறது இல்லை. அதனால் வீட்டில் சிலை வழிபாடு வச்சு வழிபட்டிங்கன்னா நிச்சயமாக அவங்க உங்கள் கூட தான் இருக்காங்க. அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா வேலையும் அவங்களுக்காக செய்யுங்க. அவங்க வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு சேர வேண்டிய உங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன தான் கஷ்டம் வந்தாலும் அது தீர் தீர்த்து வைக்கிறதுக்கு அவங்க ஒரு முயற்சினாச்சும் செய்வாங்க. கஷ்டமே வராது, உங்கள் வீட்டில் எப்போவுமே செழிப்பாக இருப்பீங்க சிலை வழிபாடு செஞ்சால் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். கஷ்டம் வரங்க, ஆனால் வந்து அந்த கஷ்டத்தையும் எப்படி தீர்த்து வைப்பாங்க, அந்த கஷ்டத்துலேருந்து உங்களை வெளி வெளியே எப்படி கொண்டு வருவாங்க அப்படின்னு எல்லா ஒரு ஒரு எண்ணத்தையும் உங்கள் மனசுக்குள்ளே அவங்களே கொண்டு வந்துடுவாங்க. நீங்கள் வேறு எதுவுமே செய்ய தேவையில்லை. இவங்கள போய் கேட்கணுமா அவங்கள போய் கேட்கணுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கவே தேவையில்லை. கடவுளே உங்கள் மனசுக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து அந்த அருளை தருவார். இப்போ ரீசண்டாக நான் ஒன்று நட ஒரு விஷயம் நடந்தது, இதை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து நான் ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன், நான் வந்து ஃப்ளாட் வாங்கலாமா எங்கள் வீட்டில் வீடு கட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஃப்ளாட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு கோடின்னு சொன்னாங்க. எங்கள் ஹஸ்பண்டு நாங்கள்லாம் என்ன பண்ணோன்னா ஒரு கோடி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்தோம். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஒரு கோடியெலாம் வேண்டாமா, ஃப்ளாட்டு தானே, இப்போ நீ நம்ம ஒரு கோடிக்கு வந்து ஒரு லேண்டு வாங்கினா கூட நாம் விருப்பப்படி நாம் கட்டிக்கலாம். ஆனால் இப்போ ஃப்ளாட்டுன்னு நம்ம ஒரு கோடி போய் அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டா அது ரொம்ப ரொம்ப வேஸ்ட் ஆகிடும். அதுவும் இல்லாமல் நமக்கு வந்து அதில் அடைஞ்ச மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்கிட்ட சொன்னார். இருந்தாலும் அவர் சொன்னதை என்னால் மனசுக்கு ஏற்றுக்கவே முடியல. நாம் எப்படின்னா லோன் போட்டு வாங்கிடலாங்க அப்படின்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். அவர் அதுக்கு சொன்னார் அவர் அதுக்கு சொன்னார் இருபத்தஞ்சி வருஷம் வந்து நாம் வந்து லோன் கட்டணுமா, நாம் வந்து ஒரு கடனாளியாகவே இருப்போம், இருபத்தஞ்சி வருஷமும் நம்ம கடனாளியாக இருப்போம். அதாவது நம்ம பாதி பர்சன்டேஜ் நம்ம அமௌண்ட்டு கட்டுனா கூட நமக்கு மாதம் வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் கிட்ட கட்டுறதுக்கு வரும். அதனால் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நமக்கு அது வேண்டாமா, நம்ம லேண்ட்லேயே நாம் கட்டிக்கலாம் அப்படின்னு சொன்னார். எங்கள் லேண்டு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் பிரச்சனையில் இருக்குது, இன்னும் வந்து அது சரியாகலை. அதனால இப்போதைக்கு எங்களால் எங்கள் லேண்டில் வந்து வீடு கட்ட முடியாது. அதாவது எங்கள் லேண்டுனா எங்கள் எங்கள் அம்மாவோட எனக்கு எங்கள் அம்மாவோட லேண்டு எனக்கு வர வேண்டியது அது.
அப்படி இருக்கும்போது சரி நம்ம ஃப்ளாட் வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவெடுத்தது. எங்கள் ஃப்ளாட் வந்து எங்கள் வீட்டுக்கு எதிரிலே இருக்கும். அதை வந்து நாங்கள் தைப்பூசத்தப்போ தான் போய் பார்த்தோம். தைப்பூசத்தில் போய் பார்த்ததுனால நான் முருகர் அப்பா கிட்டே வேண்டினேன், முருகா நீ தான் வந்து அந்த ஃப்ளாட்டை வந்து எப்படின்னா முடிச்சு கொடுக்கணும், எங்கள் வீட்டுக்கார் மனசை மாற்றி எனக்கு வந்து அந்த ஃப்ளாட்டை எப்படினாச்சும் வாங்கி கொடுத்துடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டினேன். அப்புறம் வந்து ஒரு முருகரோட பதிவு, முருகர்கிட்ட இப்போ நான் வந்து இப்போ வந்து நான் எதனா இப்போ varagiamman கிட்ட வேண்டுதாகட்டும், சிவனப்பா கிட்ட வேண்டுதாகட்டும், யார்கிட்ட நான் வேண்டுதல் வச்சாலும் அவங்கக்கிட்ட வந்து சீட்டு குலுக்கி போட்டு கேட்பேன், இது நடக்குமா நடக்காதா, நான் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் முருகர்கிட்ட கேட்கும் போது வேண்டாம் அங்கே போகாத அப்படின்னு வந்துச்சு. இருந்தாலும் முருகா உன்னை மீறி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட போய் கேட்டு அந்த ஃப்ளாட்டெல்லாம் பார்த்துட்டு வந்து நான் முருகர்கிட்ட வேண்டுறேன், எங்கள் அப் எங்கள் ஹஸ்பண்டோட மனசை மாற்று, இந்த மாதிரி நான் வந்து அந்த ஃப்ளாட்டை வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வேண்டுறேன். வேண்டிட்டு தைப்பூசம் அன்றைக்கி போய் அந்த ஃப்ளாட்டை பார்த்துட்டு வந்தாச்சு. அன்றைக்கி நைட்டு வந்து நான் எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சண்டை போட்டேன், இந்த மாதிரி நீங்கள் எனக்கு வாங்கி தரல அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட அந்த மாதிரி வேண்டிட்டு நான் படுத்துட்டேன். அன்றைக்கி நைட்டு என்ன நடந்துச்சுன்னா, எங்கள் ஹஸ்பண்டு மனசு அவர் மனசை மாற்றுன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு படுத்தா நைட்டு ஃபுல்லாக எனக்கு ஒரே கனவு. அதாவது வந்து முருகர் வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி, நீ வந்து அது வே வேண்டாமா உனக்கு, அது வாங்கினா வந்து இப்போதைக்கு உங்களால் கட்ட முடியாது, எதுக்கு அதெல்லாம் வாங்குறீங்க, உனக்கு வந்து நிச்சயமாக உங்கள் லேண்ட்லேயே நான் முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகர் வந்து என் கனவுல சொல்கிற மாதிரி நான் வந்து முருகர் பேச்சை கே கேட்டு, அதாவது அவர் பேச்சை கே கேட்குறேன் தட்டாமல், சரிப்பா நான் விட்டுறேன், அவர் அவர்கிட்ட போய் நான் தொந்தரவு பண்ண மாட்டேன், இனிமேட்டு அவர்கிட்ட நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட நான் கனவுல சொல்கிறேன். காலையில் எழுஞ்சி பார்க்குறேன், அதெல்லாம் எனக்கு அப்படியே நேரில் நடந்தது போலவே இருந்துச்சு. அதோடு நான் வந்து எங்கள் ஹஸ்பண்ட்கிட்டேயும் அந்த ஃப்ளாட் விஷயமா பேசலை, சண்டையும் போடலை, எங்களுக்கு சண்டையும் வரலை அந்த நேரத்துக்கு. எனக்கு முருகரை நினச்சி அப்படியே ஆச்சரியமாக ஆயிடுச்சு. என்னப்பா நீ அவர் மனசை மாற்றுன்னு சொல்லிட்டா என் மனசை மாற்றி வச்சிருக்கியே, எனக்கு துளி கூட அந்த ஃப்ளாட் வாங்கணும்னு அதுக்கப்புறம் எண்ணமே வரவே இல்லை. அந்த ஃப்ளாட்டை பார்த்து எனக்கு ஆசையும் வரலை. அதுக்கு முன்னாடி எனக்கு அந்த ஃப்ளாட்டை பார்த்தா அவ்வளோ ஆசையாக இருக்கும். ஏன்னா வந்து நாங்கள் போகிற வழியில தான் அந்த ஃப்ளாட் இருக்கும். அது பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். ஆனால் நான் அதை எனக்கு எப்போ அன்றைக்கி நைட்டு நடந்துச்சோ இந்த விஷயம், அதுக்கப்புறம் வந்து எனக்கு அந்த ஃப்ளாட் மேலே இருக்கிற ஆசையே போயிடுச்சு. எப்படின்னா கடவுள் வந்து என்னோட இடத்துலையே எங்களை வீடு கட்ட வச்சிருவாரு அப்படின்ற முழு நம்பிக்கை வந்து எனக்கு வந்துடுச்சு. நாம் கடவுள் மேலே முழுமையாக நம்பிக்கை வைக்கும் போது தான் இது போல் அதிசயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். இதே மாதிரி நீங்களும் மனப்பூர்வமாக நம்பி உங்கள் வீட்டில் இருக்கிற சிலைகளோ இல்லை வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற பூஜை அறையை நீங்கள் எப்படி அமைச்சிருக்கிறீங்களோ அங்கே வந்து கடவுள் உண்மையாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மனப்பூர்வமாக நம்புங்க. யார் எதையும் சொல்லி உங்கள் மனசை குழப்பினாலும் குழம்பிக்காதீங்க. உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் செய்யுங்க.
கடவுள் வந்து தினந்தோறும் நம்மளை பார்த்துட்டே இருக்காரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலே நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப சூப்பராகவே போகும். இது வந்து நான் வந்து என்னோடய லைஃப்பில் நான் அனுபவித்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். குறிப்பாக வந்து யாருக்காகவும் கடவுள் வழிபாடு செய்யுங்க செய்யாதீங்க. அதாவது இவங்க அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க, இவங்கள பார்த்து நான் செய்கிறேன், என்னோடய மாமியார் வந்து இப்போ வந்து திட்டுவாங்க விளக்கேற்றலைன்னா அதனால் நான் செய்கிறேன், என்னோடய அம்மாவுக்கு வந்து விளக்கேற்றலைன்னா பிடிக்கவே பிடிக்காது, அதனால் நான் வந்து வழிபாடு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய செய்யாதீங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா அதை மனப்பூர்வமாக செய்யுங்க. அப்போ நிச்சயமாக எல்லாமே நல்லதாக நடக்கும். கடவுள் ஒருத்தரை மட்டும் பயந்து கடவுளுக்காக செய்யுங்க. அது கூட பய பயப்பட தேவையில்லை. கடவுள் அன்பான ஒருவர், அவருக்காக நீங்கள் அன்பாக எல்லாத்தையும் செய்யுங்க. அவரும் அன்பாக ஏற்றிக்கிட்டு உங்களுக்கு அன்பான விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் செய்வார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.